Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நேத்து வந்து எங்களோட Marriage story பத்தி ஷேர் பண்ணியிருந்தேன். அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோல வந்து உங்ககிட்ட நான் இன்னைக்கு வந்து சொல்ல போறேன். இன்னையோட இது முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா லவ் ஸ்டோரி வந்து ரெண்டு நாள் வந்து போட்டாச்சு. அடுத்தது Marriage story வந்து பாத்தீங்கன்னா நேத்து இன்னைக்கு வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துறீங்க கொடுத்துருந்தீங்க. கமெண்ட்லயா இருக்கட்டும், எனக்கு பர்சனல் மெசேஜா இருக்கட்டும், அவ்வளோ பேர் ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து மெசேஜ் வந்து பண்ணியிருந்தீங்க. எனக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா வந்து இருந்துச்சு. ஆஹ் இப்போ வந்து நேற்று கல்யாணம் முடிஞ்சது. கல்யாணம் முடிஞ்சு எங்களோட வீட்டுக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தால அதுல இருந்து அப்படியே கண்டினியூ பண்றேன். கல்யாணம் முடிஞ்சு அங்க போயிட்டு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா காலையில அந்த பிளாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கோவில் ஒன்று இருக்கும். அங்க போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களோட மாமியார் ஊருக்கு போறதுக்காக கோயம்புத்தூருக்கு டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். ரெண்டு மணிக்கு நாங்க ஷார்ப்பா வந்து ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ரெயின் வந்து ஏறி நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்பதான் கோயம்புத்தூர் வந்து போறேன். அதுவும் அவரோட போறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா எங்க மாமனார் மாமியாரை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு ஐடியா இல்லை. இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் வந்து எனக்குள்ள இருந்துட்டே தான் வந்து இருந்துச்சு. ஆஹ் அங்க இருந்து போயிட்டு நாங்க வந்து பாத்தீங்கன்னா நைட் ஒரு ட்ரெயின் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மதிய ட்ரெயின் வந்து போயிருந்தோம் ரெண்டு மணிக்கு. ஆக்சுவலா டென் தேர்ட்டிக்கோ என்னமோ ரீச் ஆக வேண்டியது லெவன் தேர்ட்டி லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேல வந்து ஆயிடுச்சு. நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இவர் என்ன சொன்னாருன்னா நம்ம ஆஹ் அங்க போய் இறங்க வேண்டாம், எங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் போய் இறங்க வேண்டாம், அதுக்கு முன்னாடியே வந்து நின்றுச்சு. ஆஹ் அங்க இருந்து மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே வந்து ஆகும். நம்ம இங்க இறங்குனா இங்க இருந்து ஆட்டோ பிடிச்சி கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரா. சரின்னு சொல்லிட்டு நாங்க அங்கேயே வந்து இறங்கிட்டோம். அதாவது அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து ஒரு இடத்துல நின்னுச்சு. அங்க இருந்துமே கேட் இருக்கு, அப்படியே வந்து நம்ம போயிடலாம்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்க அங்க இறங்கி ஒரு ஆஹ் கார் வந்து ஒண்ணு புக் பண்ணியிருந்தோம். காருமே வந்து வந்துச்சு. அப்புறம் அந்த அண்ணா வந்து கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா எந்த எந்த ஏரியாங்க, எந்த வீடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே வந்து போனாரு. போற வழியில பாத்தீங்கன்னா நாங்க வந்து எங்க மாமியாரோட ஊருக்கு வந்து போயிட்டோம். ஆஹ் ஊருக்கு வந்து போயாச்சு. ஊருக்கு போயிட்டு கரெக்டா இறங்கும் போது தான் வந்து தெரியுது, ஆக்சுவலா அவர் எங்களோட வீட்டுல, அதாவது எங்க மாமனார் மாமியார் இருக்காங்கல்ல, அவங்களோட வீட்டுல வந்து ரெண்ட்டுக்கு வந்து இருக்காரு. நாங்க போற வழியில ரூட் சொல்லிட்டே இருக்கோம், ரைட்டு போங்க லெஃப்ட் போங்க, நீங்க அந்த வீட்டுல யார் பையன் அப்படின்ன உடனே அந்த மாதிரி நான் மனோகரனோட பையன் அப்படின்னு சொன்னா, ஐயோ அப்படியா, நாங்க அங்கதாங்க வாடகை இருக்கோம், உங்க வீட்டுலதான் நாங்க வாடகைக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நாங்க போகும்போதே பாத்தீங்கன்னா நைட்டு ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு கிட்ட பதினொன்னே முக்கா பன்னெண்டு மணியே வந்து இருக்கும். ஆஹ் நாங்க வந்து எங்களை ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போல. என்ன பண்ணாங்கன்னா எங்க ஊர்ல வந்து, அதாவது மாமியார் வீட்டு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கோவில் வந்து இருக்கும், ஒரு பிள்ளையார் கோவில் வந்து இருக்கும். அதனால நாங்க வருவோம் அப்படின்றதுக்காக எங்க மாமியாரு மாமனாரு சின்ன மாமியார் சின்ன மாமனாரு அப்புறம் என்னோட கொழுந்தருங்க ரெண்டு பேரு எல்லாருமே வந்து அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரீங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டாம், கோயில்ல இருந்து கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எங்க சின்ன மாமனார்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கோவில்லாம் பூட்டி தானே இருக்கும் அந்த டைம்ல. எனக்கு இன்னும் அந்த கோவில் பார்க்கும்போது அந்த மெமரிஸ் மட்டும்தான் ஞாபகத்துல இருக்கும். ஃபுல் இருட்டு, யாருமே வந்து கிடையாது, அப்படி சைலண்டா இருந்துச்சு அந்த ரோடு.
அங்க வந்து தேங்காய்லாம் உடைச்சு கற்பூரம் எல்லாம் ஏத்தி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எங்களோட வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போனாங்க. உள்ள வந்து கூட்டிட்டு போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்க மாமியார் வந்து என்ன விளக்கெல்லாம் ஏத்த சொன்னாங்க. ஆரத்தி எல்லாம் எடுத்து உள்ள கூட்டிட்டு போய் வீட்டுல விளக்கெல்லாம் ஏத்தி ஓகே ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தேனான்னு கேட்டீங்கன்னா புது இடம் இல்ல, அதனால கொஞ்சம் பயம் வந்து இருக்கதா செஞ்சுச்சு. ஆஹ் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க போயிருந்தோம்ல, அதுக்கு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மருதமலையில கூட்டிட்டு போய் தாலி பிரிச்சு கோத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமியார் வந்து டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, பட் யாருக்குமே சொல்ல முடியலல்ல. அதனால எங்க மாமியார் ரொம்ப வந்து அதாவது ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, ரொம்ப பக்கத்துல க்ளோஸா இருக்கவங்க கூட இல்ல, ரொம்ப பக்கத்துல இருக்கவங்களுக்கு மட்டும் ஆஹ் போய் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு எங்க மாமியார் கால் ஆல்ரெடி வேற பிரச்சனை, கால் வந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. பட் அது அதோடவே வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமனாரும் மாமியாரும் போயிட்டு ஒரு ஒரு வீட்லயா தாம்பூலம் வச்சு இந்த மாதிரி பையன் வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க, நாங்க மருதமலையில வந்து தாலி பிரிச்சு கோக்க போறோம், அதனால வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அன்னைக்கு கல்யாணம் ஆனா அடுத்த நாள், அதான் நாங்க வீட்டுக்கு போனோம்ல அதுக்கு முன்னாடி நாளே அன்னைக்கே போயிட்டு ஆஹ் எல்லாருக்கும் போயிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேன் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆஹ் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சுல்ல, அடுத்த நாள் போயிட்டு எனக்கு இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க இந்த தாலி சரடு, அதுக்கப்புறம் தாலி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க இது படி போடுவாங்கல்ல, அது எல்லாமே செட்டா வந்து எனக்காக வாங்கி வந்து வச்சிருந்தாங்க. இது ஆக்சுவலா மூன்றரை மூணே முக்கா பவுன் நினைக்கிறேன். ஆஹ் எனக்கு இதை வந்து சென்டிமெண்டா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னை யாரு என்ன எது என்னை பத்தி எதுவுமே எங்க மாமியார் தெரியும், பட் வந்து ரொம்ப டீட்டெயிலாலாம் வந்து தெரியாது. ஆனா நம்ம வீட்டுக்கு நம்ம மருமக வரா, அவளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக எங்க மாமியார் எனக்காக ரொம்ப ஆசையா வந்து வாங்கின தாலி கொடி இது. இன்னும் அதனால நான் இதை மாத்தாமலே இருக்கேன். பட் நான் இதை மாத்த மாட்டேன், எப்பவுமே இது என் கழுத்துல இப்படியே தான் இருக்கும். வேற ஏதாவது நிறைய மாடல் வருது, நிறைய டிசைன் வருது, யாராவது கூட கேட்பாங்க, ஏன் நீ சேஞ்ச் பண்ணலாம்ல, ரொம்ப வருஷமா இதையே போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது எங்க மாமியார் எனக்காக ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது. அதனால இதை நான் லைஃப் லாங் இதை மாத்தவே கூடாது, பர்மனண்டா இது எப்பவுமே என் கழுத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால இது எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாங்க. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து நாங்க மருதமலை போறோம். ஆஹ் எங்க மாமியாரோட தங்கச்சிங்க நாலு பேர் இருக்காங்க. அவங்க அவங்களோட ஹஸ்பண்டு, அவங்களோட பசங்க, இவருக்கு நிறைய தங்கச்சிங்க இருக்காங்க. எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஒரு வேன் வச்சுட்டு நாங்க மருதமலை வந்து போறோம். அப்ப மருதமலைன்னு ஒரு கோவில் இருக்குன்றது எனக்கு தெரியாது. அது எவ்வளவு முருகருக்கு ஃபேமஸான கோவில்ன்றதுமே எனக்கு வந்து தெரியாது. கோவிலுக்கு வந்து மருதமலைக்கு வந்து வேன்ல எல்லாரும் வேன் அரேஞ்ச் பண்ணி நாங்க வந்து மருதமலை வந்து போயிட்டோம். அங்க போனதுக்கு அப்புறமா எங்க மாமியாருக்கு அது வரைக்குமே ஒரு மாதிரி கவலையில தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க பையனுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நினைச்சிருப்பாங்கல்ல, பட் அது நடக்கல அப்படின்ற கவலை வந்து அவங்க கிட்ட இருந்துட்டே தான் வந்து இருந்துச்சு. எங்க மாமியார் நாத்தனார் எல்லாருமே எனக்கு ஓகே போன உடனே நல்லா தான் பேசினாங்க. பட் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க மருதமலை வந்து போயிட்டோம். போனதுக்கு அப்புறம் நிறைய கூட்டம் வந்து இருந்துச்சா, என்ன சொன்னாங்கன்னா சரி வாங்க ஃபர்ஸ்ட் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து போயிருந்தோம் சாமி கும்பிடுறதுக்காக.
ஆஹ் நானு அவரு வந்து நின்னுட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது ஐயர் வந்தாரு. அவர் என்ன நினைச்சாரு அப்படின்னு தெரியல. ஆஹ் நாங்க மாலை கூட எதுவுமே வாங்கிட்டு போல, வெறும் பூ மட்டும் தான் எடுத்துட்டு போயிருந்தோம். சாமிக்கு அர்ச்சனை கூட பண்ணல. சரி சும்மா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து அங்க உட்காந்து தாலி பிரிச்சு கோத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றது மட்டும்தான் பிளானா வந்து இருந்துச்சு. நாங்க ரெண்டு பேரும் நின்னுட்டு இருக்கோம். அவ்வளோ கூட்டம் இருக்கு. அந்த ஐயர் என்ன நினைச்சாரு அப்படின்னு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. திடீர்னு உள்ள போனாரு. சாமி கழுத்துல இருந்த ரெண்டு மாலை, பெரிய மாலை இல்ல, இதுல இருந்து இவ்வளவு லென்த் வந்து இருக்கும், இந்த சாமந்தியில கட்டியிருக்கோம்ல அந்த மாலை வந்து எடுத்துட்டு வந்தாரு. எடுத்துட்டு வந்து திடீர்னு அவர் கையில ஒண்ணு கொடுத்தாரு, என்கிட்ட ஒண்ணு கொடுத்தாரு. கொடுத்துட்டு ரெண்டு பேரும் மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ரெண்டு பேரும் மாலை வந்து அங்கேயே மாத்திக்கிட்டோம். மாத்தினதுக்கு அப்புறமா எங்க மாமியார் வந்து, அதுக்கப்புறம் தான் எங்க மாமியார் இந்த தாலி இதை வந்து கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் சாமி காலில் வச்சு கொடுத்தாங்களா. எங்க மாமியாருக்கு ரொம்ப சந்தோஷம், சொல்லவே முடியல. இவ்ளோ கூட்டம் இருக்கு, இதுல எப்படி வந்து நம்ம பிள்ளைக்கு பாரு சாமி எதுவும் முருகர் கழுத்துல இருந்து மாலை ரெண்டு பேரையும் மாத்திக்கோங்கன்னு வேற சொல்றாரு. ஆஹ் லிட்ரலி அது ஒரு கல்யாணம் மாதிரிதான் வந்து இருந்துச்சு அவங்களுக்கு. எங்க மாமியாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அது வரைக்குமே ஒரு மாதிரி ரொம்ப கவலையில தான் வந்து இருந்தாங்களா. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து தாலி பிரிக்கிற இடம், தாலி பிரிச்சு கோக்குறதுக்காக ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தோம். உட்கார்ந்த உடனே அப்புறம் எங்க மாமியார் என்ன சொன்னாங்க, எல்லாரும் இருந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, அதான் முருகரே வந்து மாலை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, அப்புறம் என்ன நீ பக்கத்துல உட்காருடா, உட்கார்ந்து தாலி வந்து கோத்து அங்க உட்கார்ந்து கோத்தாங்க. அப்படியே வந்து அவனை நீயே போட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லிட்ரலி எங்களுக்கு அங்கேயுமே வந்து புதுசா கல்யாணம் தான் வந்து ஆச்சு. ஆஹ் எங்க எங்க மாமியாருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், அதை சொல்றதுக்கு வார்த்தையே வந்து கிடையாது. ஏன்னா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து இருந்தாங்க. ஆஹ் எங்க மாமியாருக்கு எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டே இருந்துச்சு, இந்த பொண்ணு வந்து நம்ம லை நம்ம பையனுக்கு வந்து சரியான பொண்ணா, ஆஹ் நம்ம பையன் சரியாதான் செலக்ட் பண்ணிருக்கானா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் எல்லாமே வந்து இருந்துச்சு. பட் அந்த கோவில் அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே எங்க மாமியாருக்கு ரொம்ப ஹாப்பி, என் புள்ள நல்லா இருப்பான் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நலங்கு வந்து வச்சாங்க. தாலி எல்லாம் பிரிச்சு கோத்து கோத்துட்டு அவர் கையாலே வந்து போட சொன்னாங்க. லிட்ரலி அதான் முன்னாடி சொன்ன மாதிரி கல்யாணம் தான் அங்க எங்களுக்கு நடந்துச்சு. அதுக்கப்புறம் உட்கார்ந்து வச்சு நலங்கெல்லாம் வந்து வச்சிருந்தாங்க. வச்சுட்டு அவங்க அங்க அவங்க வீட்டு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அது கூடவே வந்து காசு வச்சு வச்சு கொடுக்குறாங்க. அப்படிதான் வந்து கொடுத்தாங்க. எனக்கு காசு வாங்கி வாங்கி நானுமே ஒரு கவர்ல வந்து பக்கத்துல இருந்தவங்க கிட்ட வந்து கொடுத்துட்டு இருந்தேன். இங்க வந்து மேல வந்து கல்யாணம் நல்லபடியா வந்து முடிஞ்சிச்சு. எங்க மாமியாருக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க சித்திங்க எல்லாம் இவரை ரொம்ப பாசமா வந்து வளர்த்துருக்காங்களா, எல்லாருக்குமே ஆ பூபேஷ் கல்யாணத்தை வந்து பார்த்தாச்சு அப்படின்ற மாதிரிதான். இப்ப கூட எங்களுக்கு யாராவது கால் பண்ணி விஷ் பண்ணாங்கன்னா எங்களோட வெட்டிங் டே அன்னைக்கு விஷ் பண்ண மாட்டாங்க. மருதமலையில என்னைக்கு எங்களுக்கு தாலி பிரிச்சு கோத்தாங்களோ அன்னைக்குதான் வந்து கல்யாணம் நடந்துச்சு. அவங்களோட மைண்ட் செட்டுக்கு அன்னைக்குதான் எங்க பிள்ளை கல்யாணம் நடந்துச்சு. அப்படிதான் வந்து எங்களுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணுவாங்க. அங்க இருந்து கீழே இறங்கி வந்து அதுக்கப்புறம் ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியா வந்து நாங்க திரும்ப எங்களோட வீட்டுக்கு வந்து போயாச்சு. போயிட்டு அங்க ஒரு மூணு நாள் வந்து எங்க மாமியார் வீட்டுல வந்து இருந்தோம். ஆஹ் மாமியார் வீட்டுல இருந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு செட்டில் வந்து ஆயாச்சு. பட் எந்த ரிலேட்டிவ் வீட்டுக்கெல்லாம் நாங்க வந்து போல. எங்க அப்பா மட்டும் கால் பண்ணி என்கிட்ட பேசிட்டே இருப்பாங்க, என்னம்மா ஓகேவான்னு சொல்லிட்டு. நாங்க ஊருக்கு போயிருந்தப்போ எங்க மாமியார் கிட்டயுமே எங்க அப்பா வந்து பேசியிருந்தாங்க. அங்க ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தாச்சு. அது வரைக்கும் ஓகே, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரையும் பார்த்துட்டு அங்கிருந்து திரும்ப நாங்க வந்து சென்னையில இருந்து கிளம்பி, சாரி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி சென்னை வந்து வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு வந்து ஞாபகமே வந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் வந்து இங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு லீஸ்க்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துருக்கேன். அதை உடனே கேட்டா அவங்க வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. நான் கல்யாணத்து அன்னைக்கு கிளம்பி போனதோட சரி, அதுக்கப்புறம் அவரோட வீட்டுல போய் இருந்துட்டு அப்படியே வந்து ஊருக்குமே வந்து கிளம்பிட்டேன். திரும்ப வரும்போது அந்த தாலி செயின் போட்டிருந்ததுனால அவங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றது வந்து பெருசா தெரியல. வந்துட்டேன். இப்போ வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லணும், நான் இந்த மாதிரி வீடு வந்து காலி பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது எப்படி சொல்றது அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியல. ஆஹ் அதனால அப்பா விட்டு சொல்லலாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மாசம் வந்து போயிடுச்சு. ஒரு மாசம் அவர் வந்து அவர் எடுத்திருந்த வீட்டுல வந்து இருந்தாரு. நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க, அதாவது அந்த குட்டி வீடு ஒன்று இருக்கும்ல, நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வீடு எடுத்திருந்தேன்ல, அந்த வீட்டுல வந்து நான் இருந்தேன். ரெண்டு பேரும் தனித்தனியா தான் இருந்தோம் கல்யாணம் ஆகி. ஆஹ் ஃப்ரைடே மட்டும், சாட்டர்டே சண்டே மட்டும் அங்க வீட்டுக்கு வந்து போயிடுவேன். அந்த ரெண்டு நாள் மட்டும் போய் அங்க இருப்பேன். திரும்ப வந்து நான் இங்க வந்துருவேன். ஏன்னா இங்க வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் வந்து இருக்கு, எல்லாமே இங்கதான் இருக்கு. நம்ம டக்குன்னு கிளம்பி வந்து போக முடியாதுல்ல. அதுக்கப்புறம் ஒரு மாசம் வரைக்கும் அப்படிதான் வந்து போயிட்டு இருந்துச்சு. வெறும் ஃப்ரைடே ஆச்சு அப்படின்னா ஃப்ரைடே ஈவினிங் வந்து என்ன பிக்கப் பண்ணிப்பாரு. சாட்டர்டே சண்டே போயிட்டு எங்க வீட்டுல இருப்போம். திரும்ப வந்து ஆயப்பாக்கம் சொல்லியிருந்தால அந்த வீட்டுல இருப்போம். திரும்ப அங்க இருந்து கிளம்பி மண்டே மார்னிங் ஆஃபீஸ் போகும்போது கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாரு. இதுக்கு நடுவுல நாங்க மீட் பண்ணிக்கிறோமான்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஆஃபீஸ்ல ஆஃபீஸ் அவர் அவர் முன்னாடி ஒரு ஆஃபீஸ் ஒன்று வச்சிருந்தாரு, அந்த ஆஃபீஸ்ல வந்து மீட் பண்ணிப்போம். இருந்தாலுமே கல்யாணமும் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் நம்ம தனியாவே இருக்கோமே அப்படின்ற கவலை வந்து ரொம்ப இருந்துட்டே தான் வந்து இருந்துச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா வந்து சொன்னாங்க, இல்லம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல தனித்தனியா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் கிட்ட வந்து நம்ம சொல்லிடலாம், நீ வீடு வந்து காலி பண்ணிடு, அவங்க எப்போ அமௌண்ட் கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப என்னன்னா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எல்லா திங்ஸுமே வந்து வாங்கி வச்சிருந்தேன். ஆஹ் டிவில இருந்து வாஷிங் மிஷின் மட்டும்தான் வந்து வாங்கலன்னு நினைக்கிறேன். ஆமா, ஆஹ் புது ஸ்டவ்ல இருந்து பாத்திரம்ல இருந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து எல்லாமே, டிவி எல்லாமே புதுசா வந்து வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி அவருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஸ்டே பண்ணியிருந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து வாங்கி வச்சிருந்த திங்ஸுமே வந்து இருந்துச்சா, அதனால எல்லாமே ரெண்டு ரெண்டா வந்து ஆயிடுச்சு. இன்னுமே எங்க வீட்டுல ரெண்டு இட்லி குண்டா கரண்டி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு மூணு அப்படிதான் வந்து இருக்கும். ஏன்னா அவர் தனியா வந்து வாங்கி வச்சிருந்தாரு, நானுமே எல்லாமே புதுசா வந்து வாங்கி வச்சிருந்தனால எல்லாமே அப்படிதான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு மேல தனியாலாம் நீ இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து இங்க இருந்து அயப்பாக்கம் வந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து சொல்லியாச்சு. இந்த மாதிரி நாங்க வீடு வந்து காலி பண்றோம்னா அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா அவங்களால அந்த டூ லேக்ஸ் வந்து திரும்ப கொடுக்க முடியாதுல்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப திடீர்னு கேட்டீங்கன்னா எப்படி அப்படின்னா அப்பா சொன்னாங்க, நீங்க எப்ப ஆள் வராங்களோ அப்ப கொடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்பாக்கு என்னன்னா நாங்க ரெண்டு பேரும் தனியா இருக்க கூடாது, ஒன்னா இருக்கணும், அது மட்டும்தான் அப்பா யோசிச்சதா வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு வீட்டுல போய் செட்டில் ஆகுறதுக்கே ஒன்றரை மாசத்துல இருந்து ரெண்டு மாசம் வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல கொஞ்ச நாள் வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் யோசிச்சது என்ன அப்படின்னா, ரெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளால ரெண்ட் கொடுத்தா நம்மளால பெருசா மேனேஜ் வந்து பண்ண முடியாதுல்ல. அப்போ அங்க இருந்து யோசிச்சது என்னன்னா, இதை விட கம்மி ரெண்ட்டுக்கு வளசரவாக்கம் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயப்பாக்கம்ல இருந்து நாங்க வளசரவாக்கம் வந்து வந்தோம். வந்து அங்க ஒரு நாலு அஞ்சு மாசம் வந்து இருந்திருப்போம். பட் என்னன்னா அவருக்குமே வேலை கொஞ்சம் அப்படியே டல்லா வந்து போக ஆரம்பிச்சது. பெருசா வேலை வந்து இல்ல. நான் வந்து ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்தேன். அப்போ ஓரளவுக்கு ஓகேவா வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் யோசிச்சது என்னன்னா, இல்ல தங்கம், இதுக்கு மேல வந்து நம்ம வாடகைல கொடுத்தெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, நம்ம வந்து கம்மியான இதுன்னா லீஸுக்கு போயிடலாம், லீஸ்னா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்த ஜுவல்ஸை வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் லீஸ்க்கு வந்து ஒரு வீட்டுக்கு வந்து போனோம். அவங்க பழைய ஹவுஸ் ஓனர்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் காசு வந்து வாங்க முடிஞ்சது. எங்களால மொத்தமா வந்து எந்த அமௌண்ட்டுமே வந்து வாங்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற காசெல்லாம் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல இருந்து லீஸுக்கு வந்தோம். லீஸ்ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஷூட்டிங் போக ஆரம்பிச்சேன். தம்பி பிறந்தான். இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் எங்களோட லைஃப்ல வந்து நடந்துச்சு. இப்போ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சொந்த வீட்டுல வந்து இருக்கோம். ஆல்மோஸ்ட் பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இந்த பத்து வருஷம் எப்படி போச்சு அப்படின்றது எனக்கு சுத்தமா ஞாபகம் கூட இல்ல. அவ்வளவு ஃபாஸ்டா வந்து போயிடுச்சு. ஆஹ் நம்மளோட நந்தி சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா அண்ணாவை வந்து நீங்க கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி உங்களுக்கு எதனால என்ன பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு அண்ணாவை எதனால பிடிச்சதுன்னு கண்டிப்பா வீடியோல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அவரை கல்யாணம் பண்ணிக்கும் போது எனக்கு அவரை பிடிக்கும். ஆனா இந்த அளவுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து கிடையாது. கல்யாணம் ஆன புதுசுல வந்து எல்லாருக்கும் இருக்க மாதிரி எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாது. நிறைய சண்டை வந்துச்சு. அந்த பத்து நாள்ல எங்களால மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு சண்டை. ஆஹ் ஒரு நாள் ஃப்ரைடே ஈவினிங் போயிருந்தேன். நைட்டு ஏதோ சின்ன சின்ன சண்டை தான், ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. பட் வந்து ரொம்ப அது வந்து சின்ன சண்டை தான், சின்ன விஷயம் தான். அது வந்து ரொம்ப பெருசா நானும் பேச அவரும் பேச அது ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி அதை பேசிட்டே வந்திருந்தோம். இது ஆல்மோஸ்ட் ஒரு டென் டேஸ் கல்யாணம் ஆகி அப்படின்னா அதுல ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் வெறும் சண்டையாவே வந்து இருந்துச்சு. எனக்கு வந்து அது அது ஏதோ தப்பா இருக்க மாதிரி வந்து இருந்துச்சு. ஒரு நாள் நைட் ஒரு ஒன்றரை மணிக்கிட்ட இருக்கும். நான் தூங்கல, எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேன். அவருமே வந்து எந்திரிச்சு வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் ஏன் நீ உட்கார்ந்துட்டு இருக்க என்ன அப்படின்னு மறுபடியும் ஆர்கியூமெண்ட் தான் வந்து எங்களுக்குள்ள வந்து போச்சு. அப்ப நான் உட்கார வச்சு ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன், தங்கம் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயம் வந்து கஷ்டப்பட்டிருக்க, உன் ஃபேமிலியில சண்டை போட்டிருக்க, என்னைக்காவது ஒரு நாளாவது இப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பக்கத்துல உட்கார மாட்டோமா, ஒரு நாளாவது தேவி கையை பிடிச்சிட்டு நம்ம வந்து ரோட்ல நடக்க மாட்டோமா, ஆஹ் ஒரு நாளாவது இந்த மாதிரி இவன் பொண்டாட்டின்னு சொல்லி சொல்லிட மாட்டோமா, நீ ஏங்கின நாள் வந்து நிறைய. அதே மாதிரி நானுமே வந்து பூபேஷ் கல்யாணம் பண்ணிட்டு நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோமா அப்படின்னு நானும் யோசிச்ச நாள் வந்து நிறைய தங்கம். அதனால வந்து நான் இனிமே உன் கூட சண்டையே போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளோட நம்ம கிட்ட வந்து அது வெறும் ஆர்கியூமெண்ட், அதாவது நல்ல ஆர்கியூமெண்டா தான் இருக்கணுமே தவிர இப்படி சண்டை போட்டுட்டு இப்படி ஒரு லைஃப் வந்து எனக்கு இருக்கணும்னு அப்படின்னு நான் என்னைக்குமே நினைச்சதே வந்து கிடையாது. நான் இப்பவும் சொல்றேன், இது எனக்கு கடவுள் கொடுத்த லைஃப்னு நான் முழுசா வந்து நம்புறேன். அதனால உன் கூட சண்டை போட்டு உன் கூட இருக்கிறனால நான் வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கல. இன்னையில இருந்து நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நானுமே எந்த சண்டையும் உங்ககிட்ட போட மாட்டேன்.
ஆஹ் போட மாட்டேன், நானும் என்னை மாத்திக்கிறேன், நீ என்ன மாத்திக்கோ அப்படின்னு அந்த மனுஷங்கிட்ட அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சொன்னேன். இன்ன வரைக்கும் அதை சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி பத்து வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு. இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளும் என் கூட சண்டை போட்டதே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தை ஆஹ் அது என் லைஃபே நிறைய மாத்தி இருக்குன்னு நினைக்கிறேன். நானுமே அவர்கிட்ட பெருசா சண்டைலாம் வந்து போட மாட்டேன். பட் ரொம்ப ஏதாவது ப்ரெஷர்ல ஏதாவது டென்ஷன்ல கத்துனேன் அப்படின்னா கூட அது ரொம்ப கூலா வந்து ஹேண்டில் வந்து பண்ணுவாரு. நானாவது என்னைக்காவது எதுக்குதான் உன்னை கல்யாணம் பண்ணணும் தெரியல அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிருப்பேன். பட் இது வரைக்குமே அப்படி ஒரு வார்த்தையை அவர் சொன்னதே வந்து கிடையாது. நான் கோவத்துல அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லுவேன், ஏன் தான் உன்னை கல்யாணம் பண்ணேன்னு தெரியல, நான் தனியா இருந்தாலே நிம்மதியா இருந்திருப்பேன் அப்படின்னு அடிக்கடி வந்து சொல்லுவேன் முன்னாடி எல்லாம். பட் இப்ப கிடையாது. ஆனா அவர்கிட்ட இருந்து ஒரு நாளுமே நான் உன்னை கல்யாணம் பண்ணி என் லைஃப் வீணா போச்சு, எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணணும், என்னை ஹர்ட் பண்ற மாதிரி வார்த்தை இது வரைக்கும் ஒரு நாளுமே அவர் வந்து பேசினது கிடையாது. அதே மாதிரி கல்யாணம் பண்ணும்போது வந்து பூபேஷை பிடிக்கும். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மடங்கு ரெண்டாயிரம் மடங்கு பூபேஷ் வந்து பிடிக்கும். கல்யாணம் ஆனப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க எந்த ஒரு விஷயம் பண்றதுனாலுமே ஃபர்ஸ்ட் அது என் கையாலதான் பண்ணணும்னு சொல்லி நினைப்பாரு. ஆஹ் நாங்க வீடு வந்து பால் காய்ச்சினப்போ, புது வீடு பால் காய்ச்சினப்போ ஃபர்ஸ்ட் சாவி வாங்கி போட்டோ எடுத்து நீ தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னதுல இருந்து ஆஹ் இப்ப ஏதாவது ஒரு ஆட் ஆட் ப்ராஜெக்ட் வந்து பண்ண போறாரு அப்படின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா மெயில் எல்லாம் சென்ட் பண்ணி அவங்களுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து என்ன ஒரு நாள் அப்படிதான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. நான் கிச்சன்ல பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேன். என்ன வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாரு, இங்க ஒரு நிமிஷம் வாயேன் தங்கம், இங்க ஒரு நிமிஷம் வாயேன். நான் கோவம் கோவமா வந்து என்ன தங்கம் பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கேன், என்னடா விஷயம், எதுக்கு இப்படி கூப்பிட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் கல்யாணம் ஆன புதுசுல. அப்ப வந்து என்ன பண்ணாருன்னா அந்த லேப்டாப்போட குடுகுடுன்னு வேகமா வந்து நான் பாத்திரம் வந்து தேய்ச்சிட்டு இருக்கேன், இந்த பட்டன்ல ஒரே ஒரு கிளிக் மட்டும் கூட எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப என்ன இதெல்லாம் எனக்கு தெரியல, நான் கிளிக் பண்ணேன். இல்ல நான் புது ப்ராஜெக்ட் ஒண்ணு வந்து பண்ண போறேன், அது வந்து நீ அனுப்புனா எனக்கு வந்து நீ தான் அனுப்பணும் அதை அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிளிக் பண்ண சொல்லி என்னை வந்து அனுப்பி அனுப்ப சொன்னாரு. மேபி இதெல்லாம் புதுசுல இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். அப்போ இல்ல, இப்ப கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்குமே எந்த விஷயம் பண்ணாலுமே அது என் மூலியமா பண்ணணும், நீ தான் பண்ணணும் தங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. எங்க வீட்டுல எது பண்றதுனாலுமே அப்படிதான். ஒரு சின்ன பொருள் வாங்கணும் அப்படின்னாலும், யாராவது கன்ஃபர்மேஷன் கால் ஏதாவது ஒரு விஷயம் புக் பண்றோம் அப்படின்னாலும் எல்லாமே என் பேர்ல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. அப்ப விட பூபேஷ் எனக்கு இப்போ இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் கல்யாணத்தப்போ ஒரு விஷயம் வந்து அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ஆஹ் ஆஃபீஸ் வந்து அவர் புதுசா போட்டிருந்தாரு. அப்ப கல்யாணம் ஆகுறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும்போது என்னை வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நீ தான் வந்து அங்க பால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், இல்ல இல்ல நான் வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன் நீ வரலன்னு கேட்டாரு. நான் சும்மா சொன்னேன், எனக்கு பீரியட்ஸ் அதனால நான் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அவரு சொன்னாரு, எனக்கு அதுல எல்லாம் பெருசா நம்பிக்கை இல்லை, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப நான் ஒரு விஷயம் வந்து சொன்னேன், எங்க வீட்டுல நார்மலாவே சொல்லுவாங்க, ஐயோ அவங்க வந்து அது எப்படி சொன்னாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியல, பட் அடிக்கடி அந்த வார்த்தை வந்து சொல்லுவாங்க, தூங்கி எந்திரிக்கும் போது நீ நீ முன் நீ வந்து என்னை எழுப்பாத, எழுப்புனா அன்னைக்கு ஃபுல்லா உன்னை பார்த்தேன்னா எனக்கு ஃபுல்லா அன்னைக்கு டே ஃபுல்லா கவலையாவே இருக்கு, அன்னைக்கு நாள் ஃபுல்லா சரியாவே போக மாட்டேங்குது அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லுவாங்க. அதனால நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் எனக்கு அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு நான் பேசிக்காவே அப்படிதான், என் என் முகத்துல முழிச்சா அன்னைக்கு நாள் நல்லா இருக்காதுன்ற மைண்ட் செட் எனக்கே வந்து இருந்துச்சு. அதனால நான் அவர்கிட்ட வந்து ரொம்ப துரி துரி கேட்டே இருக்காரு, எனக்கு பீரியட்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் ஏன் நீ வர மாட்டேற, என்ன விஷயம் என்ன விஷயம் ரெண்டு பேருக்குள்ள ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கு. அப்புறம் ஃபைனலா வந்து நான் சொல்லிட்டேன், இல்லப்பா இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலுமே அது வந்து என் லைஃப்ல அது நல்லதா போய் முடிஞ்சதே வந்து கிடையாது. அதனால வந்து நான் வந்து ஆஃபீஸ் வந்து பால் காய்ச்ச மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டேன். அப்ப என்ன சொன்னாருன்னா, அப்ப நீ தான் வந்து பால் காய்ச்சணும், என்ன எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆனா நீ தான் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அன்னைக்கு நான் தான் வந்து பால் காய்ச்சினேன் ஆஃபீஸ்க்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அன்ன நாள்ல இருந்து என்னை எப்பவுமே சொல்லுவாரு, நீ தான் எனக்கு லக்கி, நீ பண்ற விஷயம் தான் எல்லாமே, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் லைஃப் இன்னும் ரொம்ப ஹாப்பியா மாறுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்ப கூட வீடியோல அன்னைக்கு சொல்லும் போது கூட சொன்னார்ல, கடவுள்கிட்ட உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் கடவுள்கிட்ட எனக்கு எதுவுமே இது வேணும் அது வேணும்னு கேட்டதே வந்து கிடையாது, ஏன்னா எல்லாத்தையுமே நீ வந்து பாத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அது மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் பூபேஷ் வந்து பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு முக்கியமான ரீசனா வந்துச்சு. இன்ன வரைக்குமே என்னை கேட்காம ஒரு பத்து ரூபா கூட அவர் செலவு பண்ணதா எனக்கு ஞாபகமே வந்து கிடையாது. ஆஹ் ஆல்மோஸ்ட் சம்பாதிக்கிறாரு, நிறைய சம்பாதிக்கிறாரு. ஆனா வந்து சம்பளம் வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கால் எனக்கா தான் இருக்கும், தங்கம் சம்பளம் வந்துருச்சுடா அப்படின்னு. நைட்டு வந்த உடனே ரெண்டு பேரும் உட்காந்து கணக்கு போட்டு ஆஹ் என்ன வந்து செலவாச்சு, என்ன செலவு பண்ண போறோம் அப்படின்றத இந்த நாள் வரைக்குமே பேசிட்டு தான் வந்து இருக்கோம். ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு கல்யாணம் ஆச்சோ அன்னையோட வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவரு. பட் வந்து நமக்காக எனக்காக என் பொண்டாட்டி வீட்டுல வெயிட் பண்றா, நான் வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாரு. இப்ப கூட இப்ப கூட ஆபீஸ் வந்து கரெக்டா மூணு மணிக்கு முடியுது அப்படின்னா எனக்கு தெரியும் என் தங்கம் மூணு இருபதுக்குலாம் என் வீட்டுல வந்து இருப்பான். கரெக்டா ஷார்ப்பா மூணு இருபதுக்குலாம் இருப்பான். வழியில ஒரு நாளும் ஃப்ரெண்ட்ஸோட நின்று பேசினது கிடையாது, ஒரு நாளும் டீ குடிக்க போனது கிடையாது. இன்னும் சொல்ல போனோம்னா அவர்கிட்ட பர்ஸ்ல இது வரைக்கும் ஒரு ஐநூறு ஆயிரம் இருந்து நான் பார்த்ததே வந்து கிடையாது. தங்கம் என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நான் ஏதாவது செலவு பண்ணிடுவேன் அப்படின்னு கல்யாணம் ஆன புதுசுல வந்து அவர் வந்து சொல்லுவாரு. எப்பவுமே எங்க அம்மா கூட சொல்லுவாங்க, தம்பி நீ வந்து காசு வந்து எப்பவுமே வந்து உன் பர்ஸ்ல வை, நீ ஏன் காசு இல்லாம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஏதாவது வேணும்னா இப்ப கூட சொல்றேன், தங்கம் இந்த தங்கம் வச்சுக்கோ, நான் பர்ஸ்ல வச்சேன்னா கூட அவர் சொல்ற ஒரே விஷயம் என்னமா இருக்குன்னா, இல்ல தங்கம் எனக்கு ஏதாவது தேவைன்னா நான் உனக்கு கால் பண்றேன். நிறைய நாள் வந்து அவரோட ஆபீஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயா டீ குடிக்க போகும்போது கூட, தங்கம் எனக்கு ஒரு முப்பது ரூபா ஜிபே பண்றியா அப்படின்னு தான் இன்ன வரைக்குமே வந்து கேட்டுட்டு இருக்காரு. நான் அப்படி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அவரோட பாக்கெட்ல வந்து ஏதாவது காசு வச்சேன் அப்படின்னா கூட அதை அப்படியே எடுத்து என்னோட பர்த்டேக்கோ இல்ல பசங்களோட பர்த்டேக்கோ ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்காக சேர்த்து வைப்பாரே தவிர ஒரு நாள் கூட வெட்டியா ஒரு செலவு பண்ண மாதிரி எனக்கு ஞாபகமே இருக்காது. எனக்கு என்ன பிடிக்கும், என்ன எப்படி சந்தோஷமா பாத்துக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் அவரோட மைண்ட்ல இது வரைக்கும் இருக்கிற ஒரே ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி வந்து கல்யாணம் ஆன புதுசுல எல்லாரும் சொன்னாங்க, ஆஹ் புதுசுல எல்லாம் தங்கம் செல்லம் அப்படிதான் இருக்கும், ஆனா வந்து போக போகதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்குமே எங்க லைஃப் அப்படிதான் வந்து இரு இரு இருந்திருக்கு. ஆஹ் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், ஏதாவது ரொம்ப கவலையா இருக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவேன், தங்கம் நீ எங்கேயா போனோன்னா என்ன தனியா மட்டும் விட்டுட்டு போயிடாத அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்ப வந்து அதுல நிறைய அர்த்தம் இருக்கும். ஆஹ் பட் அவரு சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்னை பார்த்து சொல்லுவாரு, நான் உன்னை எங்கேயுமே தனியா விட்டுட்டு போக மாட்டேன் தங்கம், ஏன்னா நான் இல்லைன்னா உன்னை யாருமே பாத்துக்க மாட்டாங்க, நான் இல்லைன்னா உன்னை யாருமே பாத்துக்க மாட்டாங்க தங்கம், அதனால என் தங்கத்தை நான் எப்பவுமே தனியா விட்டுட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நிறைய கஷ்டத்தை தாண்டி நிறைய அசிங்கத்தை தாண்டி எங்க கல்யாணம் வந்து நடந்துச்சு.
நான் அழவே கூடாதுன்னு இருந்தேன். நிறைய கஷ்டத்தை தாண்டி, நிறைய பிரச்சனையை தாண்டி, நடிக்கிறா, தப்பான பொண்ணு, என்னென்னவோ ரீசன் எவ்வளோ பேர் சொன்னப்ப கூட எனக்கு என் தங்கத்தை பத்தி தெரியும், யாரும் என் பொண்டாட்டியை பத்தி சொல்லாதீங்க அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிட்டாரு. நிறைய பேர் லவ் பண்ணி எல்லாம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா எங்களுக்கு இருந்த ப்ராப்ளம் நிறைய சொல்ல முடியாத ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்கு. அவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் எங்க கல்யாணம் வந்து நடந்துச்சு. ஆனா ஒரு நாளுமே வந்து உன் வீட்டுல இப்படி நடந்துச்சுல்ல, நீ இப்படிதானே அப்படியெல்லாம் என்ன ஒரு வார்த்தை கூட இந்த நிமிஷம் வரைக்கும் சொன்னதே வந்து கிடையாது. மேபி ஃபினான்ஷியலா நாங்க எப்படி இருக்கோம் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஆனா எங்க லைஃப்ல நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். சொல்லுவாங்கல்ல, லைஃப்ல ஒரு பாதி கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாதி ரொம்ப ஹாப்பியா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கேன். இப்போ வந்து வீடு, பசங்க, என் ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு என் குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் அக்கா நீங்க வந்து அஹ் நீங்க வந்து யார்கிட்டயும் இதெல்லாம் சொல்லாதீங்க அக்கா, அண்ணா நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அக்கா உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ஆனா அண்ணா வீடியோல தங்கன்னு மட்டும் கூப்பிட வேணாம்னு சொல்லுங்க அக்கா, யாராவது கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அது எல்லாத்தையும் தாண்டி இது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த லைஃப். நான் இன்னுமே நம்புறேன், இது என்னோட சாய்பாபா கொடுத்த லைஃப், என்னோட கடவுள் கொடுத்த லைஃப். அதனால நாங்க ரொம்ப ஹாப்பியா இருப்போம். அடிக்கடி ஒரு வார்த்தை நான் அவர்கிட்ட கேட்பேன், நீ ஏன் என் மேல இவ்வளவு பாசமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சொல்லுவாரு, நீ அடுத்த ஜென்மத்துல வந்து நீ பூபேஷா பிறந்து பாரு, அப்பதான் உனக்கு தேவியோட அருமை என்னன்னு தெரியும், அவ என்னை எப்படி பாத்துக்கிறான்னு உனக்கு தெரியும், நீ அதனால பூபேஷா பிறந்தனா நான் ஏன் உன் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்றது உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. என்கிட்டயுமே நிறைய பிளஸ் அண்ட் மைனஸ் வந்து இருக்கும். அவர்கிட்ட மைனஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. இது வரைக்கும் தண்ணி அடிச்சது இல்ல, தம் அடிச்சது இல்ல, ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துனது கிடையாது, என்ன முதல்ல யார்கிட்டயும் விட்டு கொடுத்தது கிடையாது. அவங்க வீட்டு சைட்லயா இருக்கட்டும், என்னோட வீட்டு சைட்லயா இருக்கட்டும், சின்னதா ஒரு வார்த்தை சொன்னா கூட அவர் சொல்ற ஒரே விஷயம், அவ அந்த மாதிரி பண்ண மாட்டா அப்படின்றது மட்டும்தான். நமக்கு எல்லா விஷயத்தையும் தாண்டி நமக்கு பின்னாடி சப்போர்ட்டா பில்லரா ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்றதே நமக்கு ஒரு பெரிய கான்பிடென்ட் வந்து கொடுக்கும். நான் வந்து பூபேஷ் இல்லைன்னா நான் இருந்திருப்பேன், நிறைய சம்பாரிச்சிருப்பேன், வேலை பார்த்திருப்பேன். ஆனா என் லைஃப் இவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நிறைய பேர் வீடியோ பாக்குறவங்க கூட, அக்கா நீங்க வீட்டை வந்து இப்படி பாத்துக்கிறீங்க, அண்ணாவை அப்படி பாத்துக்கிறீங்க, பசங்களை அப்படி பாத்துக்கிறீங்க அப்படின்னா இருக்க போறது ஒரே ஒரு லைஃப் தான். ஆஹ் இதுல நான் பூபேஷ் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் வந்து பண்ணியிருக்கேன். இந்த ஒரு லைஃப்ல ஆஹ் நான் ரொம்ப வருஷத்துக்கு அவரோட ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இவர்கிட்ட அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், தங்கம் பசங்களுக்கு எல்லாம் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் மட்டும் ஜாலியா இருக்கணும் தங்கம் அப்படின்னு. எப்போ டைம் கிடைச்சாலுமே என் கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றது மட்டும்தான் அவரோட யோசனையா இருக்குமே தவிர, சில டைம்ல ஏதாவது மிஸ்டேக் பண்ணுவாரு. நான் சொல்லுவேன், நீ இது எனக்கு பண்ணுவேன் நான் நினைச்சேன் தங்கம், ஆனா நீ எனக்கு இது பண்ணவே இல்லை, எனக்கு உன் மேல கொஞ்சம் கோவம் அப்படின்னு சொன்னேன்னா, அப்ப சும்மா ஒரு பாத்திரம் தேய்க்கிற விஷயமே எடுத்துக்கோங்க, நான் சமைச்சிட்டு இருப்பேன். ஆஹ் நான் நினைச்சேன் நேத்து நிறைய பாத்திரம் இருந்துச்சு, நீ எனக்கு தேய்ச்சி கொடுப்பேன்னு நினைச்சிருந்தாங்க, ஆனா நீ எனக்கு தேய்ச்சே கொடுக்கல தெரியுமா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, அடுத்த நாள் ரெண்டு பாத்திரம் இருந்தாலும் வந்து எனக்கு தேய்ச்சி ஃபுல்லாவே வந்து வச்சிருவாரு. அதனால நான் செய்யற எல்லா விஷயத்துலயுமே எனக்கு பின்னாடி என்னோட பேக் போனா இருக்கிறது அவர் மட்டும்தான். நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னா அதுக்குமே காரணம் அவர் தான். அவருக்கு ஆக்சுவலா நான் அழுதா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. நான் அதனால அழவே கூடாது அப்படின்னு இருந்தேன். இப்போ வந்தது கூட ஆனந்த கண்ணீர் தான். அதனால வந்து நான் அழலாம் இல்லை, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
எங்களோட லைஃப் அப்படி ஆரம்பிச்சு இப்போ எங்களோட சொந்த வீட்டுல நாங்க ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கோம். இந்த ஹாப்பியான விஷயத்த, இந்த ஹாப்பியான மெமரிஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கு. நான் இது ரொம்ப வருஷம் கழிச்சு பேசுறலாம் இல்ல, நாங்க வீட்டுக்குள்ள அடிக்கடி இதை பேசிக்கிட்டே இருப்போம். நாங்க நமக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, நம்ம இப்ப எப்படி இருக்கோம்ல, அன்னைக்கு அப்படி இருந்தோம்ல அப்படின்றது நாங்க எப்பவுமே டிஸ்கஷன் வந்து பண்ணிக்கிட்டே தான் வந்து இருப்போம். அதனால எனக்கு நாங்க ரெகுலரா பேசுற விஷயத்த தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு புது வீடியோல வந்து பார்க்கலாம். Thank you.